நான் என் பையனையோ பொண்ணையோ வந்து படிக்க வைக்கிறதுக்கு கடன் வாங்கலான் இருக்கேன், கடன் வாங்குறது சரியா தப்பா அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? உங்களுக்காக தாங்க இந்த வீடியோ. கடன் வாங்குறதுனால என்ன மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்றத நான் உங்களுக்கு பாயிண்ட் பாயிண்டாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி முதல்ல நீங்கள் கடன் வாங்குறதுக்கான பர்பஸை பாருங்கள். முதல்ல உங்களுக்கு கடன் தர்றதுக்கான சோர்ஸை பாருங்கள். இப்போ உங்ககிட்ட வந்து ஒரு சர்டன் அமௌண்ட் பணம் இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் முதல்ல இன்வெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதை இன்வெஸ்ட் பண்ணி முடிங்க. முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் அடுத்த ஸ்டெப்பில் கடன் வாங்கிக்கலாம். ஏன்னா கடன் வாங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையில தான் போய் முடியும். அண்ட் உங்கள் பேரில் கடன் வாங்குறீங்களா இல்லை உங்கள் பையன் பேரில் கடன் வாங்குறீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து நான் என் பேர்லேயே எடுத்துக்கிறேன் சார், பாவம் என் பசங்களுக்கு ஏன் அதுன்னு. கண்டிப்பாக இல்லை. உங்கள் பேரில் நீங்கள் எடுக்கிறதுன்றது உங்கள் பசங்களுக்கு கொடுக்குற செக்யூரிட்டி. ஆனால் உங்கள் பையன் பேர்லையோ இல்லை உங்கள் பொண்ணு பேர்லையோ எடுத்தீங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியாக மாறும். ஓகே, நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம மேலே ஒரு கடன் எடுத்திருக்காங்க, நம்ம அதை ரெஸ்பான்சிபிளாக எடுத்து அடைக்கணும் அப்படின்ற அந்த ஃபீலிங் ஆஃப் சென்ஸ் ஆஃப் ரிலையபிலிட்டின்றது கண்டிப்பாக வரும். இது கூடவே நீங்கள் கடன் எடுக்கிறதுக்கு நேஷனலைஸ்ட் பேங்க்கோ இல்லை வந்து ப்ரைவேட் செக்டர் பேங்க்ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். பேங்க்ஸில் போனீங்க அப்படின்னா எஜுகேஷன் லோன்றது ரொம்ப ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். பட் நீங்கள் education loan போகிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் இருக்கக்கூடிய சேவிங்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா வச்சுட்டு அப்புறம் எவ்வளோ தேவை இல்லையோ அதுக்கு மட்டும் கடன் போங்க. ஃபுல்லாக கடன் போகாதீங்க. ஏன்னா ஃபுல்லாக கடன் போகும்போது நாளைக்கு நான் நான் முதல்ல சொன்ன மாதிரி உங்கள் பையன் மேலேயோ இல்லை பொண்ணு மேலேயோ நீங்கள் கொடுக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி ஒரு பெரிய பேர்டனாக மாறிடக்கூடாது. ஸோ இந்த பேர்டன் ஃபேக்டரை குறைக்கிறதுக்காக உங்களுக்கு தேவையான அளவுக்கு அமௌண்ட் எவ்வளோ வேணுமோ அதை மட்டும் கடனுக்கு போங்க. பாக்கி எல்லாத்தையுமே நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் உங்கள் ச உங்கள் சரௌண்டிங்லையோ உங்கள் சர்க்கிள்லையோ எப்படி அரேஞ்ச் பண்ணி உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கடன் இல்லாமல் படிக்க வைக்க முடியுமோ அதை நீங்கள் அரேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்கள். அண்ட் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இவங்க வந்து இப்போ உங்கள் பையனோ பொண்ணோ வந்து டாக்டர் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் கடன் வாங்குறதோ, இல்லை வந்து உங்கள் பையனோ பொண்ணோ இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டாங்கன்னா அதுக்கு நீங்கள் கடன் வாங்குறதோ, இது எல்லாமே ஒன்று தான். ஆனால் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய அமௌண்ட் வந்து கண்டிப்பாக உங்களோட சேலரியும் உங்களுடைய லைஃப் டைம் சேவிங்ஸையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா நீங்கள் கடன் வாங்குறது உங்கள் பையனோ பொண்ணோ டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஆனால் அதை தாண்டி நீங்கள் கடன் வாங்கியிருக்கிறது உங்களுடைய ஃபுல் டைம் இன்கம்மை வந்து டிஸ்டர்ப் பண்ணவே கூடாது. அந்த அளவுக்கு கடன் வந்து வச்சுக்கோங்க. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் மறக்காம நோட் பண்ணிட்டு கமெண்ட்ஸில் நோட் இருந்தவனே சொல்லுங்கள். Tata, bye bye, take care.